அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போல் இல்லை மண்மேலே. அன்புள்ள அப்பா அப்பா, தாயையும் உன்னில் கண்டேன் அன்பாலே. எனக்கெது தேவை உலகிலே, கொடுத்திடுவாய் நீ முதலிலே. வேண்டாமல் தரும் தெய்வம் நீதானே உண்மையிலே. அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போல் இல்லை மண்மேலே. தோழன் என நீ தோளும் கொடுத்து தோல்விகளை ஜெயித்திட வருவாய். சோகம் அனைத்தும் உன்னுள் மறைத்து புன்னகையை எனக்கென தருவாய். கண்ணிமையில் நீ என்னை அடை காத்து தூங்கிடவும் மறப்பாய். என்னை பார்த்து வாழ்வாயே நீ என் நிழலாய். அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போல் இல்லை மண்மேலே. அன்புள்ள அப்பா அப்பா, தாயையும் உன்னில் கண்டேன் அன்பாலே.